அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு பிளஸ்1 பிளஸ்2 மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு சற்று முன்பு வெளியாயிருக்கு. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 10ஆம் வகுப்பு பிளஸ்1 பிளஸ்2 வகுப்புகளுக்கான துணைத் தேர்வுகள் கடந்த ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நடந்தன. இந்த தேர்வில் பங்கேற்ற மாணவ மாணவியர் சிலர் விடைத்தாள் நகல்கள் கேட்டு விண்ணப்பித்து இருந்தனர். அவர்கள் தங்களுக்கான விடைத்தாள் நகல்களை தேர்வுத்துறையின் www.dge.tn.government.in என்ற இணையதளத்திலிருந்து இன்று மதியம் 2 மணி முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும், இதையடுத்து மறுமதிப்பீடு மற்றும் மறுகூட்டல் செய்ய விரும்புவோரில் பிளஸ்1 பிளஸ்2 வகுப்பு மாணவர்கள் 12ஆம் தேதி மற்றும் 13ஆம் தேதிகளில் விண்ணப்பிக்கலாம் எனவும், அதன்படி மறு மதிப்பீட்டுக்கு பாடம் ஒன்றுக்கு 505 ரூபாயும், மறுகூட்டல் செய்ய உயிரியல் பாடத்துக்கு 305 ரூபாயும், பிற பாடங்களுக்கு 205 ரூபாயும் கட்டணம் செலுத்த வேண்டும் எனவும், 10ஆம் வகுப்பு மாணவர்கள் மறு மதிப்பீடு செய்ய பாடம் ஒன்றுக்கு 505 ரூபாயும், மறுகூட்டல் செய்ய பாடம் ஒன்றுக்கு 205 ரூபாயும் கட்டணம் செலுத்த வேண்டும் எனவும், மறு மதிப்பீடு மற்றும் மறு கூட்டல் செய்ய விரும்புவோர் மேற்கண்ட தேதிகளில் அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் அலுவலகத்தில் நேரில் சென்று கட்டணம் செலுத்தி பதிவு செய்யலாம் எனவும் கூறியுள்ளது.